அந்த வளர்க்கும் செந்தவேலுக்கு திருமுருகாற்றுப்படையில் உரையாசிரியர் நச்சினார்க்கினியர் சொல்லுகிறார். வைகரி ஆதி மாயை முத்திரம் அராகம் ஆதி முக்குணம் ஆதி ஆதி மூலம் தந்திடும் சிவன். இவற்றையெல்லாம் இயங்கச் செய்கிறது திரும்ப திரும்ப இந்த சிவபரம்பொருள். அவன் தன் சந்நிதி தன்னில் அவனுடைய திருமுன்னால், சந்நிதி என்றால் முன்னாலே இருப்பது. இந்த சொல்ல நாம் வந்து ரெண்டு சொல்லி போட்டு எழுதுகிறோம் பல இடங்கள்ல சன்னதிங்கிறதுக்கு. அது சன்னதி அல்ல, சந்நிதி என்றால் திருமுன், முன்னால்னு அர்த்தம். இதற்கு தன்னகரம் போட்டு தான் எழுதணும். ஆனா வழக்கமா இப்ப நம்ம என்ன செய்கிறோம், இருசுழி ரன்னகரம் போட்டு தான் எழுதிட்டு இருக்கிறோம். ஏனென்றால் இது தமிழ் சொல் அல்ல. தமிழ் சொல் அல்லாததற்கு ஏ ஓ ர ந ழ இந்த ஐந்து எழுத்துக்களை பயன்படுத்தக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. இவைகளுக்கு பொது எழுத்துக்களை தான் பயன்படுத்த வேண்டும். இந்த ஐந்து தமிழுக்குரிய சிறப்பு எழுத்துக்கள். இந்த ஓசை பிற மொழிகளில் இல்லை. இப்ப தொல்காப்பியம்னு இந்தியில எழுதினா அவன் தோல்காப்பியம்னு தான் எழுதுவான். ஏனென்றால் உள்ளது குறில் ஓ கிடையாது. தெரியுதுங்களா? அவன் தோல்காப்பியம்னு எழுதி தொல்காப்பியம்னு படிப்பான். ஆகவே இந்த குறில் எழுத்துள்ள ஏ ஓ ரெண்டு நம்முடைய சிறப்புகள். பல மொழிகள்ல இந்த குறில் ஏ ஓ கிடையாது. அதே போலதான் ர ந ழ வல்லின ரகரம் கிடையாது. ரெண்டு ராணா பிற மொழிகள்ல கிடையாது. இங்கிலீஷ்ல வேணா கையெழுத்து ராணா அது கேபிட்டல் ஆறுன்னு போடுறோமே தவிர அது ஒரே ஆறுக்கு தான் பல வடிவங்களை காட்டுகிறோம். ஆனா தமிழ்ல ரெண்டு ரா உண்டு. ஒன்று இடையினம், இன்னொன்று வல்லினம். மெல்லினம்னு சொல்லிடாதீங்க, இடையினம் யாரால வாழால என்று சொல்லுகிறோம். இதுல ஒலிக்கிற முறைகளுக்கு எல்லாமே இன்னைக்கு நிறைய நம்ம முறையா ஒலிக்கிறது இல்லைங்கிறத காட்டுறதுக்கு லாங்குவேஜ் லேப் போன்றவைகள் பயன்படுகின்றன. ஏன்னா நம்ம சில செய்திகளையும் தெரிந்து கொள்ளணும். நாம் யாருமே இப்ப தமிழ் எழுத்துக்களை முழுமையாக ஒலிப்பதில்லை. அறவுரை ஒலிக்கிறது வேற, ஆங்கிலம் கலந்து ஒலிக்கிறது வேற, அதெல்லாம் வேற. முழுசா தமிழ் பேசுகிற தமிழாசிரியர்கள் கூட அறம் என்று சொல்லும்போது இடைய நேரத்திற்கும் வலிய நேரத்திற்கும் வேறுபாடு தோன்ற சொல்லுவதில்லை. இதை நீங்க லாங்குவேஜ் லெவலில் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, இந்த இது பார்க்குறீங்கல்ல, இதய துடிப்புக்கு பார்க்குறோம்ல, அதுக்கு என்ன சொல்றோம், கார்டியோ பார்க்குறீங்கல்ல, அதே மாதிரி கிராஃப் போட்ட மாதிரி வரும். வல்லின நகரத்திற்கு போடும்போது நாகர்கோயில் பகுதிக்காரர்கள் தான் தமிழகத்திலேயே முறையாக ஒலிக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். மீதி மாவட்டத்துக்காரர்கள் எல்லாம் இடையினம் போல ஒலிக்கிறார்கள். ஒண்ணு வேணாம், இப்ப அறஞ்செய்ய விரும்புன்னு யாராவது சொல்லுங்க. அறஞ்செய்ய விரும்புன்னு நம்ம சொல்றது இல்லை இல்லைங்களா? என்னடா இருந்தாலும் திடீர்னு என்னவோ போல பேசுறானேன்னு நினைக்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு மாத்திட்டோம், மாறிட்டோம். ஆனால் அவர்கள் அந்த அழுத்தத்தை கொடுக்கிறார்கள். அறஞ்செய்ய விரும்பு, மரம் வேற மரம் வேற. ஆனா நம்ம ரெண்டையும் ஒன்று போல தான் ஒலிக்கிறோம். அதனால அந்த கிராஃப்ல பாத்தீங்கன்னா அந்த உயர்கோட்டை தொடவே தொடாது, நடுப்புறையே நிக்கல கீழே பேஸ் லைன்லயே வந்துகிட்டு இருக்கும். அப்ப நம்ம ஒலிக்கிறது கூட எவ்வளவு தவறாக ஒலிக்கிறோங்கிறது தெரியுது.
ஆனா நம்ம நன்றாக பேசுவதாக நம் மனதுக்குள்ள ஒரு எண்ணம், நாம் தமிழை தவறின்றி பேசுகிறோம். ஒலிப்பது கடினம் ஒரு மொழிக்கு என்று சொல்வது. இப்ப வடமொழியில பார்த்தீங்கன்னா வயிற்றிலிருந்து ஒரு ஒலி நிறைய இருக்கும். மறைமொழிகள் போன்றவர்கள் சொல்வார்கள், துவரிதம் என்று சொல்லணுங்கும் போது அடி வயிற்றிலேருந்து இந்த ஓசை வரணும். நம்ம தமிழ்ல விரைவுன்னு சொல்லுகிறோம் இல்லைங்களா? துவரிதம், இத்து முன்னால் வருகிற ஒலி. ஒரு மெய்யெழுத்து வரணும்னா ஒலி அழுத்தமா வரணும். நம்ம பிரேமான்னு பேர் வச்சிருப்போம் வடமொழியில, ஆனா பிரேமா பிரேமான்னு கூப்பிடுவோம் தெரியுங்களா? ஆனா அந்த பேரை அப்படி கூப்பிடக்கூடாது. நீங்க வச்ச பேர் வேற, PREMA போட்டு பேர் வச்சிருக்கிறீங்க, ஆனா நீங்க கூப்பிடுறது BREMA கூப்பிடுறீங்க. பிரேமை என்றால் ஆசை, மோகம் என்று பொருள். ஆனா நம்ம எப்படி சொல்றோம், நம்ம வீட்டுல பிள்ளைகள பிரேமா பேர் வச்சிருந்தா பிரேமா பிரேமான்னு தான் கூப்பிடுறோமே தவிர, அதாவது ஒலிக்கிற ஒலியில சொல்றமே தவிர ஒலிப்பின் ஒலியில சொல்றது இல்லை, அதை அழுத்தமா சொல்றது இல்லை. அதே நம்ம ஒலிக்கிறத வச்சு பாருங்க, இவ்வளவு சங்கடம் இருக்கான்னு நினைச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் பல ஒலிகளை நாம் முறையாக ஒலிப்பதில்லை. அதே போல தன்னகரம் நன்னிலத்துல சொல்லுகிற முன்னால் வருகிற நானாவுக்கும் பின்னால் வருகிற ரெண்டு சுழி நானாவுக்கும் ஒலி வேறுபாடே நமக்கு தெரியறது இல்லை. எழுத்துல தான் எழுதிட்டு இருக்கோமே தவிர இந்த இரண்டுக்குரிய ஒலி வேறுபாடுகள். சரி, பாடத்துக்கு வரும். அது இந்த அமைப்புகளை எல்லாம் பின்னாலே சொல்ல வருகிற இந்த வைகரி முதலியெல்லாம், வைகரி சூக்குமை இதையெல்லாம் பற்றி பின்னாலே சொல்லுவார். முந்திடம் அராக மாதி முக்குணம் ஆதி மூலம் தந்திடம் சிவன் அவன் சிவன் தருகிறான். அப்ப தனிகரண போன போகங்களாகிய உலகத்தை தோற்றுவிப்பவன் சிவபெருமான். அவன் மாயையை கொண்டு தன் திருவருள் சக்தியினாலே தோற்றுவிக்கிறான். இப்ப உலகம் தோன்றுவதற்கு சிவனுடைய எண்ணம், செயல்பாட்டிற்கு திருவருள், அதை வெளிப்படுத்தி ஏவி செய்கின்றவர் மாயை. இப்படி முத்தர பேர், மூணு பேர் அதில் வேலை பார்க்கிறாங்க. சிவன் நினைக்கிறான், அந்த நினைப்பை வெளிப்படுத்துவது திருவருள், அந்த திருவருளினுடைய எண்ணத்தை செயல்படுத்துவது மாயை. ஆனா வெளியில இருக்கிறவர் மாயே உலகம் என்று நினைப்பார்கள். உலகே மாயை, உலகே மாயம் என்றெல்லாம் பாடுகிறோமே, அது வேறு கோட்பாடு, அது மாயாவாத கோட்பாடு. உலகம் நில்லாதது அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் சொல்லுவது. முக்குணம் ஆதி மூலம் தன்னிடம் சிவன் அவன்தன் சந்நிதி தன்னில் அவன் திருமுன்னால். ஆகவே சந்நிதினா திருமுன்னால், இறைவன் திருமுன்னால் இருக்கிற தெருவுக்கு சந்நிதின்னு பேரு. இப்ப நம்ம சன்னதினாக்கி நம்ம பெரியதுக்கு எழுதிக்கிட்டு இருக்கிறோம். அழகிய தமிழ்ல இறைவன் திருமுன், இறைவனுடைய முகம் எந்த பகுதியில் இருக்கிறதோ அதை ஒட்டிய முதல் தெருவுக்கு சந்நிதி தெருன்னு பேரு. சந்நிதினா நேரா அவருடைய பார்வையிலே இருக்கிறது, அவர் முகமண்டலத்திலே இருக்கிறது, அவருடைய பார்வையிலே இருக்கிறது, அருட்பார்வையிலே இருக்கிறது. சந்நிதி தன்னில் நின்றே. ஆகவே இறைவனுடைய பார்வை அது அருள் சக்தியாக வெளிப்படுகிறது. அந்த அருள் சக்தியின் ஏவுதலால் மாயை உலகத்தை தோற்றுவிக்கிறது என்பதை இந்த நூற்பாலை பார்க்கிறோம்.
விந்துவின் மாயையாகி மாயையின் அவ்வியத்தம், மாயையினுடைய செயல் நமக்கு வெளிப்படையா தெரியல. அவ்வியத்தம் என்றால் தோன்றாதது, நம் கண்புலனுக்கு தெரியாதது, வெளிப்படையாக தெரியாதது. வெளிப்படையா ஒன்று தெரியலங்கிறதே இல்லைன்னு சொல்லிட முடியாது. நமக்கு கண்ணுக்கு தெரியாததெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இப்ப காற்று நம்ம கண்ணுக்கு படல, இப்ப காற்று இல்லைன்னு நம்ம சொல்ல முடியுமா? உடல் உணர்கிறதே தவிர காற்றை கண்ணால பார்க்க முடியல. காத்து கருப்பா சிவப்பா பச்சா, காத்தை கருப்புன்னு ஒரு நிறம் சொல்லுகிறான். உண்மை விளக்கத்துல பாத்தீங்கன்னா காத்துக்கு நிறம் கருப்பு. விந்துவின் மாயையாகி மாயையின் அவ்வியத்தம் வந்திடும் விந்து தன்பால் வைகரி ஆதிமாலை. இந்த வைகரி, சூக்குமை, வைகரி இவைகளெல்லாம் பின்னால சொல்ல வருகிறார். அதனால ஒவ்வொன்றுக்கும் டெபினேஷன், விளக்கம் தருகிறார். அங்கே பார்க்கலாம். ஆதி மாயை எல்லாவற்றிற்கும் தொடக்கமாக இருக்கிற செயல்பாட்டுக்கருவி மாயை. முந்திடம் அராகம் ஆதி முக்குணம் ஆதி மூலம் மனிதத்தில் இருக்கிற குணங்கள் விருப்பு வெறுப்பு காரணமாக இந்த குணங்கள் தோன்றுகின்றன. நம்ம விரும்பணும்னா அவங்கள்ட்ட அன்பாக இருக்கிறோம், வெறுக்கிறோம்னா கோபமாக இருக்கிறோம். ரஜகுணம் தன்னுடைய ஆத்திரத்தின், கோபத்தின், சினத்தினுடைய வெளிப்பாடு. சத்துவகுணம் அடங்கிய வெளிப்பாடு. தமோ குணம் எதுவுமே தெரியாத ஒரு தன்மை, அதை இருட்டு கருப்பு என்று சொல்வார்கள். ஆதி மூலம் தந்திடும் ஆதி மூலம் யாரு? சிவன் தான். வைணவர்களை கேட்டால் எங்க திருமால் தான் ஆதி மூலம்னு யானை அலறியதுன்னு கஜேந்திர மோட்சத்தை சொல்லுவார்கள் இல்லைங்களா? அந்த ஆதி மூலத்துக்கு ஆதி மூலம் சிவன் தான் என்பதை நம்ம அடுத்த பாடல்களில் பார்க்க போகிறோம். தந்திடும் சிவனே அவன் சந்நிதி தன்னில் நின்றே இந்த உலகத் தோற்றம் நடைபெறுகிறது. ஆகவே மாயா தத்துவங்களாகிய ஏழுல அதை வித்தை தத்துவம்னு சொல்கிறோம். சித்த தத்துவம் அல்லது சிவ தத்துவம் 5, மாயா தத்துவம் அல்லது வித்தை தத்துவம் 7, ஆன்ம தத்துவம் அல்லது உயிரினுடைய அமைப்பாக வருவது 24. ஆக தத்துவம் 6 6. நல்லா அதை ஞாபகம் வச்சுங்க. இது வாய்ப்பாடு படிக்கிற மாதிரி நமக்கு எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்ப பொருத்தி பார்க்க வேண்டும். இது வேணா உங்களோட புத்தகத்துல ஒரு சைடில் ஒரு தாள் எழுதி வேணாலும் ஒட்டி வச்சுக்கிடுங்க. 6 6 தத்துவம் என்னன்னா அப்ப தேடிட்டு இருக்கக்கூடாது. அதே போல மாயையே சுத்த மாயை, அது இறைவனோடு சம்பந்தப்பட்டது, அது மற்ற மலங்கள் கலவாதது. அசுத்த மாயை சூக்குமமாக இருக்கிறது. பிரகிருதி மாயை அந்த சூட்சுமத்தினுடைய செயல் வெளிப்பாடாக இருக்கிறது, செயல் வடிவமாக இருக்கிறது. அதை தூள பரிமாணம் என்று சொல்வார்கள்.
ஏன்னா உங்களுக்கு அந்த கலை சொல்லால சொல்லும்போது சில நேரத்தில் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். தூல பரிமாணம் சூக்கும பரிமாணம் என்று சொல்லும்போது, சூக்கும பரிமாணம்னா நம்ம கண்ணுக்கு தெரியாதது, தூல பரிமாணம்னா கண்ணுக்கு தெரிகிறது. இப்ப காலையில கூட சொன்னாங்க, ஒரு பொருளை இனிப்பு பொருளை தின்னுகிறோம், பொருளை தான் நம்ம பார்க்க முடியும். லட்டு போட்டாங்கன்னா லட்டை பார்க்க முடியும், மைசூர் பாக்கு போட்டாங்கன்னா மைசூர் பாக்கு பார்க்க முடியும். ஆனால் யாராலையாவது இனிப்பை பார்க்க முடியுமா? இந்தியார் நடத்தும்போது சொன்னாங்கல்ல, அதை உணர முடியுமே தவிர எடுத்து காட்ட முடியாது. அவன் நம்மோடு கலந்திருக்கிற தன்மையை உணர முடியும். அது சூக்குமத்தன்மை. அதே வாயிலே திங்கிறவங்களுக்கு தான் அது இனிப்புன்னு தெரியும். லட்டே பார்க்காதவங்கள்ட்ட போய் லட்டு என்னன்னு கேட்டா அவன் என்ன தகண்டான்? இப்ப லட்டு தெரியாதவர்கள் இல்லையான்னு சில நாடுகள்ல லட்டு பார்த்ததில்லை, அவர்களுக்கு அது தேவையும் இல்லை, அவர்களுடைய உணவு முறை வேறு. இப்ப நம்ம ஊர்ல லட்டுன்னு சொன்னா சின்ன பிள்ளைக்கு கூட தெரியும். இந்த மாதிரி அமைப்புகளை நாம் புரிந்து கொள்ளணும். அதே அடுத்த பாடலுக்கு சொல்லுவோம். இப்ப வாக்கு 4 என்று சொல்ல வருகிறார். அதுல முதல்ல வைகரி வாக்கு என்பதை சொல்கிறார். இவைகளெல்லாம் கலை சொற்களாகவும் வடமொழியிலிருந்து வந்த சொற்களாகவும் இருக்கின்றன. அதனால நமக்கு இந்த சொற்கள் சொல்ல வைத்துக் கொண்டு உடனடியாக பொருள் தெரிந்து கொள்ள முடியல. இப்ப தமிழ் சொல்லா இருந்தா நம்ம ஏதாவது ஒரு யோசனை பண்ணி அது என்னவா இருக்கும்னு கண்டுபிடிப்போம். ஆனால் இவைகள் அடிப்படையில தமிழ் சொற்கள் அல்ல. ஏனென்றால் நம்முடைய சித்தாந்தத்தில் பல கலை சொற்கள் வடமொழியிலிருந்து வந்திருக்கின்றன. இப்ப நம்ம புருடன்னு சொல்லுகிறோம், மாயைன்னு சொல்லுகிறோம். மாயா மாயை, ஆன்மா ஆன்ம தத்துவம். தத்துவங்கிறே நம்ம தமிழ் சொல்லா சொல்ல மெய்ப்பொருள், மெய்ப்பொருள் உணர்தல், மெய்ப்பொருள் நிலைங்கிறது தான் தத்துவ இயலுக்கு நாம் இன்னைக்கு தமிழ தருகிற பெயரு. வைகரி வாக்கின் இலக்கணம். வைகரி வாக்கு என்றால் என்ன, அது எப்படி இருக்கும்? வைகரி செவியில் கேட்ப, அப்போ ஒலியாக இருக்கிறது. செவியால் கேட்கக்கூடியது எது? ஓசை. ஓசை ஒலியலாம் ஆனாய் நீயே. வைகரி செவியில் கேட்ப தாமந்த வசனமாகி, வசனம் என்றால் சொல், ஒலியிலிருந்து சொல் வருகிறது. முதல்ல ஆ ஆ ஆ எழுத்துக்களை சொல்லிக் கொடுக்கிறோம். அப்புறம் அது இது அம்மா ஆடுன்னு சொல்லை சொல்லிக் கொடுக்கிறோம். வசனம் சொல், திரைக்கதை வசனம் என்றெல்லாம் சொல்லுகிறோம். வசனமாகி வெங்குரு உதான வாயு மேவிட விளைந்த வண்ணம். இந்த சொற்கள் ஒலிகள் எங்கிருந்து பிறக்கின்றன என்பதையெல்லாம் சொல்லுகிறார். நமக்கு இலக்கண நூலான்னு சொல்லுவாங்க. இந்த கொப்பூரில் இருக்கிற உந்தியில் இருந்து வருகிற உதானன் என்ற காற்று கண்டம், உச்சி, மூக்கு, இதுல மார்பு ஆகிய 4 இடங்கள்ல நின்று பல், இதழ், நா, அன்னம் ஆகியவற்றின் முயற்சியால வெவ்வேறு ஒலியாய் பிறக்கும் என்று சொல்வார்கள்.
அதே எழுத்துக்கள் பிறப்பதற்கு இவ்வளவு செயல்களை பிலாலஜிஸ்ட் சொல்றாங்க. எழுத்துங்கிறது காற்றாலே எழுப்பப்படுகின்ற ஒலி. அந்த ஒலியை வேறு வேறு வகையாக செய்வது எது? வாயால சொல்லும் பொழுது எத்தனை உறுப்புகள் செயல்படுகின்றன? நாக்கு, மேல்வாய், இதழ், பல், 4 உறுப்புகள் செயல்படுகின்றன. சில சொல்ல சொல்றதுக்கு சில எழுத்துக்களை சொல்ல பல்லு தேவையில்லை, சிலவற்றை சொல்லும் போது பல்லு தேவை. பழைய காலத்துல வானா என்பதை சொல்லும் போது மேல்பல் வந்து கீழ் உதட்டை தொடணும்பான், மேற்பல் இதழுற மேவிடும் ஒவ்வேம்பான். இப்ப வானா சொல்லும் போது மேல்பல் இல்லாம ரெண்டு இதழும் தொடாமையே வா அப்படின்னு சொல்லிடுறோம் இல்லைங்களா? காலப்போக்கில் ஒலிக்கிற முறைகள் எவ்வளவு மாறுபாடு ஏற்பட்டிருக்குன்னு பாருங்க. இப்ப நம்முடைய மொழியில எவ்வளவு மாற்றங்களை நாம் அறியாமலே செய்திருக்கிறோம், அதனை பின்பற்றி இருக்கிறோம்னு கவனிச்சு பார்க்கணும். ஆக மேற்பல் மேல்வாய்ப்பல் இதழுற கீழ்வாய் உதட்ட பொருந்த வா அப்படி சொல்லணும். இப்ப அது மாதிரி சொன்னா ஏதோ நம்ம பரியாசம் பண்றோம்னு ஆயிடுது. வா நான் சொல்றோம், சாதாரண ரெண்டு உதவி மட்டும் பிரிக்குது. ஆனா இலக்கண ஆசிரியர் 2000 ஆண்டுக்கு முன்னால் எழுதி வச்சிருக்கிறான், மேற்பல் இதழுற மேவிடும் வவ்வே. அப்ப இந்த ஒலி எழுவதற்கெல்லாம் காலந்தோறும் மாற்றங்கள் வருகின்றன. தொல்காப்பியர் தலையில பிறக்கும்னு சொல்றாரு, இன்றைய மொழி நூலர் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. தலை அசையாத உறுப்பு, அதுல இருந்து எதுவும் பிறக்காதுங்கிறாங்க. இந்த கபாலம் இருக்கிறது அசையாத மூட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அசையும் மூட்டு அசையா மூட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, இது அசையா மூட்டு. காலந்தோறும் கொள்கையில சில மாறுபாடுகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. இப்ப அது மாதிரிதான் பல பொதுமை கொள்கைகள் வருவது, இப்ப சமய சார்பில்லாத கொள்கைகள் வருவது, இதையெல்லாம் கால மாற்றத்தில் வந்தவை. சமயங்கள் தோன்றிய பிறகுதான் சமய சார்பின்மை என்ற ஒரு சொல்லே வருகிறது. சமயமே இல்லைன்னா சமய சார்பின்மைன்னு ஒரு சொல்லு தேவையில்லாம போயிருக்கும். ஏன் சமய சார்பின்மை ஒன்று வர வேண்டியிருக்கிறது? சமயங்கள் வருகின்றன. ஒரு சமயமா இருந்தால் பிரச்சனை இல்லை, சமயங்கள் பலவாகின்றன, அவற்றிற்குள்ளே பிணக்குகள் வருகின்றன, அவற்றாலே மக்களுக்கு சங்கடம் வரும்பொழுது இந்த பிணக்குகளை நீக்க ஒரு புதிய வடிவம் அமைக்க வேண்டியிருக்கிறது. அப்ப நம்ம என்ன சொல்றோம்? India is a secular state, India சமய சார்பற்ற நாடு. நீங்க உள்கருத்துக்கு அதனுடைய விளக்கத்துக்கு அரசியலுக்கு போகணும். நம்முடைய பிரியாம்பிள் இருக்கிறது, அரசியல் சட்டத்தினுடைய முன்னுரையில் இருக்கிறதுனா இந்தியா ஒரு செக்குலர் கண்ட்ரி, இந்தியா ஒரு சமய சார்பற்ற நாடு. எல்லா சமயங்களையும் ஒன்று போல கருதுவதுன்னு அர்த்தம், சமயங்களை மறுப்பதுன்னு அர்த்தம் இல்ல. எல்லா சமயங்களுக்கும் ஒத்த மதிப்பு, அது எந்த சமயமா இருந்தாலும் சரி.
மேவிட விளைந்த வண்ணம் அதிலிருந்து தோன்றியவாறு ஒலி எழுத்துக்கள் தோன்றுகின்றன. கடவுளே அதிகமாக ஏற்றுக்கொள்ளாத சமணர்கள் கூட இந்த ஒலியை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒலியிலிருந்து தான் எழுத்துக்கள் வருகின்றன என்பது நன்னூலாசிரியர் பவனந்தி முனிவர் அழகாக சொல்லுகிறார். ஏன்னா காலையில சமணர்களை பற்றி பௌத்தர்களை பற்றி எல்லாம் நாம் கொண்டிருக்கிற தவறான கருத்துக்களையும் கல்வெட்டுக்காரர்கள் மறுத்தார்கள். கல்வெட்டு நோக்கில் பார்த்தீங்கன்னா அவர்கள் எல்லாம் ஒரே மாதிரியா நம்ம சமய கொள்கையில கொஞ்சம் மாறுபாடு இருக்கலாம், ஆனால் சமுதாயத்திலே அவர்கள் பெரிய தீங்கு செய்தவர்களாக நாம் கருத முடியாது. இன்னும் சொல்ல போனா தமிழுக்கு அதிக தொண்டு செய்தவர்கள் எப்படி நம்முடைய நாயன்மார்களோ அதற்கு முந்தைய காலத்துல சமணர்கள் தான் தொண்டு செய்தார்கள். இலக்கண நூல்கள் இன்றும் மிகவாக இருப்பது சமணர்கள் செய்த இலக்கண நூல் தான். இன்னைக்கு நான் படிக்கிற நன்னூல் சமணர் செய்ததுதான், பவனந்தி முனிவர் செய்ததுதான். யாப்பருங்கலம் அமிர்தசாகரர் செய்ததுதான், யாப்பருங்கல காரிகை அமிர்தசாகரர் செய்ததுதான், நேமிநாதம் வச்சணந்தி முனிவர் செய்ததுதான். எதை எடுத்தாலும் இலக்கண நூல்களை மிகுதியாக செய்தவர்கள் அவர்கள். ஒரே ஒரு இலக்கண நூல் பௌத்தர்கள் செய்தார்கள், வீர சோழியம் புத்தமித்திரனார் என்பார் செய்தது. அவர் பேரே புத்தமித்திரனார். நம்ம இந்து சமயத்தில் அதுக்காகவே குமரகுருபரர் என்ன செய்வாரு, சிதம்பர பாட்டியல் என்று ஒரு நூலை எழுதி காரிகைக்கு மாற்றாக தந்தார். நம்ம எத்தனை பேர் படிச்சிருக்கோம் கேளுங்க. அவன் புலவர் படிப்பவர்களோ, MA படிப்பவர்களோ, BA படிப்பவர்களோ யாப்பருங்கல காரிகையை கல்லூரியில பல்கலைக்கழகத்தில் பாடமாக வைத்திருக்கிறார்களே தவிர, நம்முடைய சைவ பெரியாராகிய குமரகுருபரர் அவர் தந்த சமண பாடல்களுக்கு மாற்றாக சைவ பாடல்களை தருகிறார். வேற ஒண்ணும் செய்யல. விதி அதுதான். விதிக்கு தரப்படுகிற உதாரணங்கள்ல சைவ செய்திகளை சொல்லுகிறார். நீங்க சிதம்பர செய்திகளை படித்து பார்த்தீர்கள் என்னால் தெரியும். நாம் எத்தனை பேரை பின்பற்றுகிறோம்? சைவர்களே எத்தனை பேர் சிதம்பர செய்திகளை படித்திருக்கிறார்கள்? அப்படி ஒரு நூல் இருக்கானே நம்ம கேட்கிறோம் இல்லைங்களா? இன்னைக்கு செய்யுளே எழுதுனா நமக்கு காரிகை தான் ஞாபகத்துக்கு வருது தவிர அது சமணர் செய்ததுதான், அமிர்தசாகரர் எழுதினதுதான். 44 காரிகைகளால் ஆனது. அதான் சொல்லுவார், மொழி முதற் காரணமாம் அணு திரள் ஒலியது எழுத்து முதல் சார்பென இருவகைத்தே. ஆகவே எழுத்துக்கள் தோற்றத்துக்கு காரணம் என்ன? ஒலி. அதனால அவன் அணுக்கொள்கை சொல்றான். இந்த ஒலி எங்க இருந்து வருகிறது? ஒலி அணுக்களாலே வருகிறது. சமணர்கள் அணுக்கொள்கையை ஏற்றுக்கொள்வதற்கு காரணம் அதுதான். நாம் அதற்கு மேலாக சென்று அந்த அணுக்களையும் தோற்றுவிப்பது இறைவன் என்று சொல்கிறோம். இந்த மாதிரி சிறு வேறுபாடுகள் தான். ஐயா, மனிதர்கள்ட்ட வேறுபாடு இருப்பது இயற்கை. எல்லா பேரும் ஒன்று போல இருக்க முடியாது. நம் வைகரி வெளியில் கேட்பாகவே வைகரி என்ற அமைப்பு எவ்வாறு இருக்கிறது? ஓசையை எழுப்புகிறது, ஒலியை எழுப்புகிறது.
இந்த ஒலி எழுவது எவ்வாறுங்கிறதுக்கு ஒரு விளக்கம் தர ஆரம்பிக்கிறாரு இலக்கண ஆசிரியர் மாதிரி. கொப்பூரிலிருந்து வந்த உதானன் என்ற காற்று வெளியில வசனமாகி அது வருகிறது. இதற்கு மூல காரணமாக இருப்பவர் பிராணவாயு என்ற செய்தியோடு இந்த நூற்பாவை நாம் முடிக்கிறோம். இதற்கு அடுத்த பாடலை படிச்சுட்டு நான் நிறுத்திக் கொள்வேன். அடுத்தது மத்திமை. ஒவ்வொன்றும் இதுல ஒரு 4 சொல்கிறார். பைசந்தி இதையெல்லாம் சொல்கிறார். இதில் மத்திமை, மத்திமை வாக்கு, இது வைகரி வாக்குன்னு சொன்னாரு. அடுத்தது மத்திமை வாக்கு. அப்ப நம்ம வாக்கு என்பது என்ன? சொல், வசனம், உரை, கிளத்தல், பேசுதல், ஒலித்தல், எப்படி சொன்னாலும் ஒன்றுதான். உள் உணர் ஓசையாகி, அது வெளிப்பட்ட ஓசைனார் வைகரிய. இது என்ன ஓசை? உங்களுக்கு மட்டுமே கேட்கிற நுட்பமான ஓசை. இது உள்ளுணர்வுன்னு சொல்கிறார்கள் இல்லையா, அதுதான். இந்த ஓசையை உணர முடியுமே தவிர எப்படி இருந்ததுன்னு எனக்கு எடுத்து சொல்ல முடியாது. உங்க உள்ளத்துல ஒரு ஓசை கேட்கிறது, ஒரு ஒலி கேட்கிறது. அதனால ஓசை வேற ஒலி வேறம்பாங்க. ஓசை ஒலியெல்லாம் ஆனா இனியே உரையாசிரியர்கள் வேறுபாடு சொல்லுவாங்க. ஓசைக்கும் ஒலிக்கும் என்ன? ஒலிங்கிறத வைத்து இது இன்ன ஒலின்னு சொல்ல முடியுது. உயிர் ஒலி, இது மெய்யொலி, இது ஆயுத எழுத்து ஒலி அப்படின்னு சொல்ல முடியும். ஓசையை வைத்து நான் ஒன்றும் சொல்ல முடியாது. கடல் ஓசையும் இருக்கிறது, சங்கோசையும் இருக்கிறது, இதெல்லாம் வைத்து என்ன ஒலின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி முக்குறான், அந்த ஒலியை நம்ம என்னன்னு வகைப்படுத்தி எழுத முடியாது. உங்கிறான், அது எப்படி எழுதுவீங்க? எழுத முடியுமா? சீட்டு அடிக்கிறான், அதை எழுத முடியுமா? வீணை சீட்டு அடிக்கணும்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? சீர்க்கைமா சீட்டிமா இலக்கணத்துல அதை சீர்க்கை ஒலி. சீட்டு அடிச்சா நம்ம எழுத முடியுமா? பாட்டு நமக்கு காதில் விழுதல், இப்ப அவர் என்ன சொல்றாருங்கிறது புரியுது. ஆனால் அந்த சீட்டு ஒலியை எழுத முடியுமா? சீர்க்கை ஒலியை எழுத முடியுமா? அப்ப அது உள்ளுணர்வு ஒலி தான். இப்ப சில திரைப்படங்கள்ல கூட இந்த ஓசைகளை கொடுப்பாங்க, இந்த சீர்க்கை ஒலியிலே கொடுக்கறத பார்க்கலாம். சிவாஜி கணேசன் நடித்த அந்த பாவமன்னிப்பு போன்ற படங்கள்ல நீண்ட சீர்க்கை ஒலி கொடுப்பதை நீங்கள் பார்த்திருக்கலாம். அதிலேயே கிட்டத்தட்ட பாட்டினுடைய சில அடிகள் வந்துவிடும். ஆனால் அந்த சீர்க்கைக்கு ஒலிக்கு நீங்க வடிவம் தர முடியுமா என்றால் தர முடியாது. அப்ப இந்த மத்திமை ஒலி எவ்வாறு இருக்கிறது? உள் உணர் ஒலியாகி உள்ளத்தாலே உணர்கிறது. அப்ப இந்த உள்ளம் பண்பட்டு இருக்கணும். சில பேருக்கு உள்ளம் சொல்றதே புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஒரு வேலையை செய்யலாமா செய்யக்கூடாதான்னு மனம் தோணும், வேணாங்க கொஞ்சம் யோசனை பண்ணுங்கன்னு அதை கேட்காம போய்கிட்டு இருப்பான். அப்ப உள்ளத்தை நீங்கள் புறக்கணித்து விடுகிறீர்கள். உள்ள வளர்ச்சியை வளர்க்காமல் மாறாக அதை அடிமைப்படுத்தி விடுகிறீர்கள், அடக்கி விடுகிறீர்கள். பல நேரத்திலே உள்ளம் செயலோய்ந்து போகிறது.
அப்ப என்ன ஆகுது? உங்களுடைய மனச்சான்று செம்மையாக வேலை செய்ய முடியாமல் போகுது. காரணம் யாரு? நாம் தான் நம்முடைய மனச்சான்றை அடக்கி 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 சிந்திக்க விட்டாமல் தடுத்தவர்கள். உள்ளம் சொல்வதை நாம் காது கொடுத்து கேட்க வேண்டும். அந்த உள்ளுணர்வு என்ன என்பதை கேட்க வேண்டும். காலையில கூட நான் உள்ளொளியை பற்றி சொன்னேன். திருவிக்க அவர்கள் ஒரு அருமையான நூல் எழுதியிருக்கிறார், உள்ளொளி என்று. உள்ளத்தில் ஒளியை காண முடியும். உள்ளத்தில் ஒளி உண்டாயின் வாக்கினில் ஒளி உண்டாகும் கவிஞர்கள் பாடுகிறார்கள். இங்கே இருந்தாதான் வெளியில வர முடியும். மனம் தூய்மை செய்வினை தூய்மை இரண்டு இனம் தூய்மை தூவா வரும் திருவள்ளுவர் சொல்கிறார். மனம் தூயதாக இருக்க வேண்டும். காலையில உந்தியார்ல சொன்னாங்க, மனம் சார்ந்ததன் வண்ணமாக இருக்கிறது. சில பேர் கேளுங்க, இந்த கூட்டத்துக்கு போறவங்கள சில பொதுமக்கள் ரொம்ப சிந்திக்காம போறவங்க பாருங்க. ஒரு கட்சி கூட்டத்துக்கு போவான், அவன் சொன்னது ரைட்டுன்னு வருவான். அடுத்த கட்சி கூட்டத்துக்கு போவான், ஐயோ இவன் சொன்னது ரைட்டும்பான். என்ன ஒரு தெளிவில்லாத சிந்தனை. ஏன் நாம் சிந்தித்து பார்ப்பதில்லை? யார் எதை சொன்னாலும் அப்படியே விழுங்கி விடுகிற, ஃபாலோ பண்ணுகிற ஒரு தன்மை. உள் உணர்வு ஓசையாகி, ஆக இந்த ஓசைக்கு வடிவம் கிடையாது. முன்னால சொன்ன ஒலிக்கு வடிவம் உண்டு. மெய்யொலி உயிரொலின்னு எல்லாம் எழுத்துக்களுக்கு வடிவம் தருகிறோம். ஆனால் இந்த உள்ளத்தாலே உணர்கிற ஓசைக்கு வடிவம் கிடையாது. சில நேரத்துல வெறும் ராகத்தை மட்டும் இசைப்பார்கள் வீணை போன்ற கருவிகள்ல. பாட்டு இல்லாம வெறும் ராகத்தை சுரபேதங்களோடு போட்டுக் கொண்டிருப்பார்கள். அதை உணர முடியுமே தவிர அது இன்ன பாட்டுக்கு பொருந்தலாம்னு சொல்லலாமே தவிர அது இன்ன பாட்டுன்னு சொல்ல முடியாது. அது உள்ளம் உணர்கிறது, ஆனால் எடுத்துரைக்க முடியவில்லை. அது இந்த இனிப்பு தின்ன கதை தான். லட்டு நல்லா இருக்கு, இனிப்பா இருக்கு, இனிப்பு எப்படி இருக்குன்னா சொல்ல முடியாம நம்ம ஒரு சிரமப்படுறோம் அல்லவா? அது மாதிரி தான் இந்த உள்ளுணர்வு ஒலி. செவியினில் உறுதல் செல்லாது. இது வெளியில சத்தம் போட்டா நான் பேசினா கேட்குது, இதை ஒலி வாங்கி வாங்கி உங்களுக்கு கொடுக்குது. உள்ளுணர்வு ஓசை எங்கேயாவது காது கேட்குமா? நம்ம காதுக்கே கேட்கறது இல்லை. அதை யார் தான் கேட்பான்? மனம் தான் கேட்க முடியும். அது அகச்செவி உடையவர்களுக்கு தான் தெரியும், புறச்செவி உடையவர்களுக்கு கேட்காது. நம்ம புறத்தையே செலவு பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அந்த உள்ளுணர்வு காலப்போக்க மங்கி போகும், மக்கி போகும். நல்லா ஞாபகம் வச்சு உள்ள நல்லா வைத்துக் கொள்ளணும்னு சொன்னா அதனுடைய உணர்வுக்கு அதனுடைய குரலுக்கு கேட்கணும். உள்ளத்தின் குரல்னு சிலர் சொல்லுவார்கள். நாம் அதே ஏதோ கற்பனைன்னு நினைத்துக் கொள்கிறோம். உள்ளத்திற்கு குரல் உண்டு. சில செயல்களை செய்யும் போது நம்மை தடுக்கும், சில செயல்களுக்கு ஊக்குவிக்கும். அதனை நாம் உணர்ந்து செயல்படுவதில்லை. அவ்வளவுதான். செவியினில் உறுதல் செல்லாது. முன்னிய பிராணவாயு, முன்னிய சேர்ந்த சென்ற அடைந்த நினைத்த விருத்தியை உடையது. இதுவும் பிராணவாயுடைய விருத்தியாலே வருவது. விருத்தினா வெளிப்பாடு, அவ்வளவுதான். எப்படி ஒரு துணியை விருத்தின்னு சொன்னா கூடாரம் அமைக்கிறோம், ஒரு அமைப்பா கட்டுறோம்ல, சுருட்டி கையில ஒரு கர்ச்சி மாதிரி வச்சிருக்கோம், டக்குன்னு ஒரு உருவத்தை கொடுக்குறோம். சில பேர் இந்த கர்ச்சிப்பிலே புறாலாம் செய்வாங்க, பார்த்திருக்கீங்களா? புறாக்கள் குருவிகள் எல்லாம் செய்து காட்டுவாங்க சின்ன பிள்ளைகளுக்கு. கையில வச்சிருந்த ஒரு சின்ன துணி தான், கை துண்டு, அது பல வடிவங்கள் எடுக்கிறது, அதுக்கு விருத்தின்னு பேர் சொல்லுவாங்க. முன்னிய பிராணவாயு விருத்தியை உடையது என்று தெல்லிய அக்கரங்கள், எழுத்தாலே இதை சொல்ல முடியாது. அக்கரம் அக்ஷரம், அதுக்கு ஒலிக்கு அக்கரம் உண்டு. இது உயிர் ஒலி, இது மெய் ஒலின்னு சொன்னோம். இதுக்கு அக்ஷரங்கள் கிடையாது. அக்கரங்கள் சிந்திடும் செய்வதின்றி இவைகளை நாம் எழுத்து வடிவாக கொண்டு வர முடியாது என்று மெல்லவே எழுவதாகும். இந்த ஓசை ரொம்ப துல்லியமா நுட்பமா தான் கேட்கும். இது நுட்ப ஒலி, இது நுண்ணுணர்வுகளுக்குத்தான் தெரியும் என்று சொல்வார்கள். நுட்பமான அறிவுடையவர்கள், நுண் உணர்வு உடையவர்கள் மட்டுமே இந்த நுண்ணோசையை கேட்க முடியும். இப்போ சில பேர் சத்தமா தான் காட்டும், மற்றபடி பேசினா அவன் பாட்டி கவனம் எல்லாமே இருப்பான். காது கேட்கலன்னு இல்லை, இந்த சத்தங்கள்ல கேட்டு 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 பெரிய சத்தம் தான் காதுல விழுது. ஏன்னா காலையில வீட்டுல திறந்துடுறோம் டிவியை, இல்லைங்களா? ராத்திரி 11 மணி வரைக்கும் டிவி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கு. தெருவில் வந்தா எப்ப பார்த்தாலும் பாட்டு, இல்ல வாழ்க்கை ஒழிக்கை, இல்லைன்னா ஆட்டோவில் ஒரு புடவை வாங்கினா ரெண்டு புடவை ஏனாம் விளம்பரம். ஆக பெரிய சத்தங்களை கேட்டு கேட்டு இந்த காது என்னாகிறது?